வணக்கம் பாலமுருகன். சாட்ட மாமா பைய வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாம ஒரு பதிவு போட, அந்த பதிவே அவனுக்கு செம்மையான ஆப்பா மாதிரி ஆக்கார் அடிச்சு அங்கிட்டு அசைய முடியாம இங்கிட்டு அசைய முடியாம உக்காந்துருக்கான். அது என்னங்கிறத பார்க்கலாம்.
பேசிக்கிட்டு இருக்கிற சாட்டை துரைமுருகன் யார் தெரியுமா? சாட்டை துரைமுருகனுடைய தாயாரே ஒரு சக்கிலியர் தான். தன்னுடைய சொந்த சாதியை, தன்னுடைய தாயாருடைய சாதியை மறைப்பதற்கு காரணம் என்னன்னா, மூன்றாவது மனைவி மகன் அவங்க வந்து ஒரு சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்தவன். சாட்டை துரைமுருகன் நானும் நேரடியாக விவாதிக்க தயாரா இருக்கேன், அல்லது சீமானோடு விவாதிக்க தயாரா இருக்கேன். அவங்க கட்சியில எவ்வளவு இருந்தாலும் சொல்லுவேன், விவாதிக்கவும் தயாரா இருக்கும், டிஎன்ஏ டெஸ்ட் கொடுக்கவும் தயாரா இருக்கும். வர்றதுக்கு தயாரா? நானும் நெல்லை மாவட்டம் தான், எனக்கு வேண்டிய பூர்வீக நெல்லை மாவட்டம் தான், அவனும் நெல்லை மாவட்டத்துக்காரன் தான். இப்ப தென்காசி மாவட்டமா என்னுடைய மாவட்டம் பிரிஞ்சிருச்சு, அவனுடைய மாவட்டம் பிரிஞ்சிருச்சு. அவன் சொந்த ஊரு வீராணம் தான். அதனால அவன் அவன் இருக்கிற ஊர்ல சக்கிலியர்கள் பெரும்பான்மையாகவும் இருக்காங்க. அதனால அவன் மறுக்கட்டும் பாத்துக்கணும். யாரெல்லாம் திராவிட சமூக நீதிக்கு ஆதரவா பேசுறாங்களோ உடனே அவங்களுடைய மூத்திரத்தை குடிச்சு பாத்துறது. நான் கேக்குறேன், என்ன அப்படி என்ன உனக்கு உன்னுடைய சொந்த உன்னுடைய பத்து மாதம் சுமந்த தாய், அந்த தாயோடைய சாதியை இழிவுபடுத்தும் போது உனக்கு கோபம் வரலையா? தான் உன்னுடைய தாயார் என்பதை மற்றவங்க நீ கேட்ட நீ தெலுங்கு தெலுங்கு ஒத்துக்கணும் கிடையாது. உன் தாயார் சக்கிலிச்சுன்னா சக்கிலிச்சுன்னு சொல்லு, என்ன பிரச்சனை? சக்கிலியர் என்ற இழிவானதா? கிடையாது. சக்கிலியர் என்றால் யமன் என்ற என்று யமன் என்று பொருள் நான் சொல்றேன் உனக்கு. அதனால நான் என்ன சொல்றேன் மாப்பிள்ள, தைரியமா நீ சொல்றேன், உன் அம்மா என்ன ஜாதின்றத தைரியமா சொல்றேன் மாப்பிள்ள, நான் கூப்பிடுறேன். ஏன்னா தாய் வழிதாங்க ரொம்ப முக்கியம், தாய் வழிதான் முக்கியம். பத்து மாசம் யாருடைய வயித்துல இருந்தா? அப்பா வயித்துல இருந்தா, தந்தை வயித்துல இருந்தா, கயல் வழி யார் வயித்துல இருந்துச்சு? அந்த அம்மாவை என்ன பேசுனானுங்க? அந்த அம்மாவை சேர்ந்த சாதியெல்லாம் தெலுங்குவாங்க, கயல் வழி மட்டும் தமிழர்னுவாங்க. சரி, பிரபாகரன் யாரா? பிரபாகர சுமந்த இவருடைய மகன் பிரபாகரன் யாரு? சாட்டை துரைமுருகன் திருமணம் முடிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா தோழர் முத்துக்குமார், புதுக்கோட்டை முத்துக்குமார்னு சொல்லி அவர் ஒரு தமிழ் தேசிய போராளி. அப்படியேப்பட்டவருடைய மனைவியை தான் சாட்டை துரைமுருகன் திருமணம் முடிச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த முத்துக்குமாருடைய அடையாளமே, ஏன்னா அவருக்கு வந்து வருட வருட வீரகணம் செலுத்தக்கூடாது, அவர் மனைவியை தான் இவர் திருமணம் முடிச்சிருக்காருன்னு வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய பரம நகர்ல இருக்கக்கூடிய அவருடைய அந்த நினைவிடத்தை அழிச்சிருக்காங்க சாட்டை துரைமுருகன். குண்டதரம் செல்வதை கைது செய்யணும். அது மட்டும் இல்ல, இந்த வெறுப்பு பிரச்சாரம். ஆனா முழுக்க முழுக்க ஒரு பரப்புவது வந்து பாத்தீங்கன்னா பொய், அவதூறு, போலியான செய்திகள் தான் பரப்பிட்டு இருக்காங்க. அதனால இந்த சாட்டை துரைமுருகனுடைய பழைய ஜாமீனை வந்து ரத்து செய்யணும்.
அதாவது மோடியோடைய அமைச்சரவையில மூன்று பேருக்கு இடம் கொடுத்தாங்க. அதாவது தமிழர்கள் என்ற போர்வையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் கொடுத்தாங்க. இதுக்கு இவன் ஒரு பதிவு போட்டிருந்தான். அது என்னன்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும் கடைந்தெடுத்த பார்ப்பன கும்பல்கள், அதுக்கு கீழேயே முருகன் அப்படிங்கிற பார்ப்பன அடிமை, அதாவது ஆர் எஸ் எஸ் அடிமை, பிஜேபியோடைய அடிமை, அந்த அடிமையா தனக்கு ஒன்று இருந்துகிட்டு போகட்டுமே சொல்லி நிரந்தரமான ஒரு எலும்பு துண்டை போட்டு வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணியாகத்தான் அங்கே வந்துகிட்டு முருகனை வைத்திருக்கிறார்கள். அது நேரடியான வளர்ப்பு பிராணி. இவர்கள் இந்த நாம் தமிழர் கும்பல்கள் அனைத்துமே மறைமுகமான வளர்ப்பு பிராணிகள். திடீர் திடீர்னு இவனுக்கு என்ன பண்ணுவானுங்கன்னு கேட்டீங்கன்னா, உடனேக்கு உடனே ரெண்டு திருநாயை சண்டை போட்டுக்கிற மாதிரி, குலைச்சுக்கிற மாதிரி, அடிச்சுக்கிற மாதிரி வெளியில வந்து சீன் போடுவானுங்க. அதாவது நாங்கள் தான் பிஜேபியை மிக கடுமையாக எதிர்க்கிறவர்கள், மற்றவர்கள் எல்லாமே கள்ள கூட்டு வைத்திருக்கிறார்கள் சொல்லி போலி பிம்பத்தையும் ஒரு மாய தோற்றத்தையும் தொடர்ச்சியாக இவர்கள் தமிழ் மக்கள் முன்னாடி இவர்கள் நிரூபிக்கிட்டே வர்றதுக்கு காரணம் எங்கே நாம் அம்பலமாகி விடுவோமோ அப்படிங்கிற பேரச்சம் இவர்களை பிடித்து ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. இது இவர்களுடைய ஜெனரல் ட்ரெண்டிங்காவே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இவன் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, தமிழ் தேசியம் அப்படிங்கிற பேர் பேர்ல குடிவழி தேசியத்தை கொஞ்ச நாளா பேசி உருட்டி இருந்தாங்க. அதன் பிறகு தாய்வழி சமூகம் அப்படிங்கிற வார்த்தையை கொஞ்ச நாள் உருட்டி இருந்தாங்க. திடீர்னு தாய்வழி சமூகத்தை தூக்கி போட்டு தந்தை வழி சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இவங்க என்னடா இப்ப சொல்ல வர்றாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது திடீர்னு பேஸ்புக்ல ஒரு பயங்கரமான ஒரு பதிவு வந்து டமார்னு இந்த இந்த சாட்ட மாமா பையனுடைய அந்தரங்கத்தை போட்டு உடைச்சிருச்சு. நாம் யாருடைய அந்தரங்கத்தையும் உள்ள வந்துகிட்டு டெஸ்ட் பண்றதோ கேமரா வைக்கிறதோ நம்மளோட வேலை கிடையாது. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இவனுடைய வாய் எப்பவுமே திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடம் ஒழிக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வரும்போது அந்த திராவிடம் எந்த அளவுக்கு உன் தன்மானத்தை காப்பாற்றி இருக்கிறது அப்படிங்கிற இடத்துலதான் இப்ப நாம பேச வேண்டியிருக்கு. ஏன்னா இவனுங்க எடுத்துக்கக்கூடிய கொள்கைய இவனுங்களே ஆப்பா மாறுவதை இவனுங்க கற்பனை கூட பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய அடிப்படை கொள்கை ஜாதி மறுப்பு என்பது கிடையாது. சொந்த ஜாதி சுய ஜாதிக்குள்ளதான் திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற கொள்கையை உடையவங்க இவங்க. அதற்கு தான் குடிவழி தேசியம்ங்கிற வார்த்தையை தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் இவன் பண்ணிருக்கக்கூடிய இந்த வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணிருக்கக்கூடியதுங்கிறது ஜாதி மறுப்பு திருமணத்தை பண்ணியிருக்கிறான். இவனுடைய தாயார் இருக்காங்க பாத்தீங்கன்னா, இவங்க மூன்றாவது மனைவியாக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு சமூகத்தை சேர்ந்த அருந்ததி சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இவங்களுடைய தாயின்னு சொல்லி ஒரு பதிவு இன்னைக்கு வரைக்கும் பேஸ்புக்ல இருக்கு. அதை இவன் இன்னும் மறுக்கவே கிடையாது. மறுக்காத இவன் எஸ்சி ஏல இருக்கக்கூடிய அருந்ததிய சமூகம் தமிழ்நாட்டின் வந்தேரிகள் அப்படிங்கிற வார்த்தையை சொல்வதற்கு கூச்சப்பட வேண்டுமா வேண்டாமா? நம்மை பொறுத்த வரைக்கும் பார்ப்பான் மற்றும் திராவிடர் நம்மளுடைய கருத்தியலுக்கு, நமது வாழ்வியலுக்கு, நமது சமூகத்துடைய சூழலுக்கு, இயற்கையின் தன்மைக்கு எதிரானது பார்ப்பனியம், ஆர் எஸ் எஸ் உடைய செயல் வடிவம், திட்டங்கள். அதனால வந்துட்டு அதை நம்ம கடுமையா எதிர்க்கிறோம். இவனுங்க என்ன பண்றாங்கன்னா, மொழி வழி தேசியத்தை கொண்டுட்டு வந்து இங்கே மொழி கட்டமைப்பை இரண்டாக உடைத்து இங்கே தூய்மைவாதம் பேசி இங்கே நம்ம சமூகத்தை ஒருங்கிணைத்து விடலாம், தமிழர் என்கிற போர்வையில் ஒருங்கிணைத்து விடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு தான் அதற்கு பேரு தேசியம்ங்கிற ஒரு வார்த்தையை ஒட்ட வச்சுக்கிட்டு தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல வந்து நிற்கும் போது இவனுங்களே இவனுக்கு அடிச்சக்கூடிய ஆப்ப வந்து மாட்டிக்கிறாங்க. காரணம், தமிழ் தேசியத்துடைய ஒருங்கிணைப்புக்குள்ள அங்கே அருந்ததியர்கள் வந்து வந்தேரிகள் இவன் சொல்றான். அப்போ உனது தாய் வந்து ஒரு சமூகத்தை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தா நீ வந்தேரியா இல்லையான்னு எல்லா பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக அந்த கருத்தை மறுத்து இன்றைக்கு வரைக்கும் ஒரு வாய் போட போட கிடையாது. காரணம், இவனுடைய தலைவர்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த சீமான்கிற ஒரு அயோக்கிய பைய பிறப்பால் மலையாளியாக இருந்தாலும் இங்கே வந்து குப்பை கொட்டி கொண்டு அவன் திருமணம் பண்ணிருக்கக்கூடிய பெண் வந்து தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்கள். ஏன்னா இவன் பேசுறது வந்து தமிழ், தமிழ் மொழி, தமிழ் தேசியம், தமிழன் மட்டும் என்ன நாட்டை ஆள வேண்டும்னா இவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து சித்தாந்தங்களும் திராவிட சித்தாந்தத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொள்வார்கள். உள்வாங்கிக் கொண்டு இவர்கள் அதனால் வீழ்ந்தோம் என்று சொல்லிக்கொண்டு ஆர் எஸ் எஸ் தத்துவத்தை இங்கே நிலைநிறுத்துவதற்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய கோடாரி காம்புகள் தான் இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய கும்பல்கள். இதுல இவை மாட்டிருக்கக்கூடிய விஷயம், தாய் வழி சமூகம்ங்கிறது சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்தவங்களாகவும் தந்தை வழி சமூகத்துல கூடிய பிசியில கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்கின்ற காரணத்தினால் தன்னை ஒரு முக்குலத்தோன் அப்படின்னு சொல்லி அவுட் போக்கஸ் கொடுக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக இவன் செஞ்சுட்டு இருக்கான். திடீர்னு பதிவுகள் எல்லாம் மாற்றி போட்டு தந்தை வழி சமூகம் சொல்லி ஒரு புருடாவை கலப்பி விட்டான். இந்த மாதிரி கேடுகெட்ட வேலைகளை தொடர்ச்சியாக செய்வதன் மூலமாக நம் மக்கள்கிட்ட ஒவ்வொரு முறையும் அம்பலப்படுத்திட்டு தான் இருக்கோம். ஆனால் குறைந்தபட்சம் வெட்கமும் கொஞ்சம் கூட மானரோசம் இல்லாம தொடர்ச்சியாக பொய்யை பரப்புவதற்கென்றே, கோயபல்ஸ் பிரச்சாரம் செய்வதற்கென்றே இங்கே ஒரு கட்சியை வச்சு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இரண்டு காவாலிகள் அயோக்கியர்கள் அவங்க கொஞ்சம் கூட வெட்கமே படாம எவ்வளவு இவர்களுக்கு மறுப்பு சொன்னாலும் அந்த மறுப்புக்கு பதில் சொல்லாமல் கடந்து எளிமையாக கடந்து விட்டு அங்கு ஆர் எஸ் எஸ் கொடுக்கக்கூடிய ஹிந்துத்துவாவை மறைமுகமாக தமிழ் தேசியம் என்ற போர்வையில போர்த்திக்கிட்டு கொண்டுட்டு வந்து நம்ம மக்களை வந்து ஏமாற்றுவதற்கான வேலையில மிக தெளிவாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்களுடைய பொய்யை அம்பலப்படுத்துவதுதான் நம்மளுடைய நோக்கமே தவிர இவன் இவன் செய்யக்கூடிய கேடுகெட்ட எச்சத்தனமான வேலை பார்த்தீங்கல்ல, யார் தமிழர், இவர் தமிழரா அவர் தமிழரான்னு சொல்லி இந்த டெஸ்ட் வேலை பார்த்தீங்கல்ல, அந்த டெஸ்ட் பண்ற வேலை நமக்கு கிடையாது. ஆகையால் இவன் யாராக வேண்டுமானால் இருந்து கொள்ளட்டும், இவன் எந்த தாய்க்கு வேண்டுமானால் பிறந்திருக்கட்டும், ஆனால் அந்த தாயை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். திராவிடர் தாய், திராவிடம் அப்படிங்கிற அணுகுமுறையில எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறைங்கிற அடிப்படையில நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா இவன் வாய் என்னத்தை சொல்லுதுன்னா, நான் பிசி, நான் முக்குலத்தோன் அப்படின்னு என்னைக்கு வந்து இவன் தன்னை முன்னிலைப்படுத்துகின்றானோ அப்போது பின்னால் உன் தாய் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற கேள்வி இயற்கையாக எழுது. அந்த அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் இவன் தவிப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவனுடைய ஆழ் மனதுல இவன் ஒன்னா நம்பர் ஜாதி வெறி பிடிச்சிருக்கக்கூடிய மிருகமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்ப நாங்கெல்லாம் இருக்கிறோம்னா எங்களுடைய ஜாதி எந்த சமூகத்தை சேர்ந்தோம்னா எங்களுக்கு எந்த வகையிலுமே அது பாதிக்காது. ஏனென்றால் எங்களுக்கு ஜாதி சிந்தனை என்பது அறவே கிடையாது. நாங்கள் ஜாதியை ஒழிக்க பாடுபடுகின்றவர்கள், ஜாதியை தாங்கி நிற்கக்கூடிய மதத்தின் கருத்துக்களை ஒழிக்க பாடுகிற பாடுபடுகின்றவர்கள்.
அந்த மதம் தாங்கி இருக்கக்கூடிய கடவுள்களை ஒழிக்க பாடுபடுகின்றனர். ஆகையால் நாங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு எத்திக்ஸ் தான் நாங்க வாழக்கூடிய கட்டம் இருக்கின்றனால் என்னை எந்த வார்த்தைகளை வேண்டுமானால் நீங்க திட்டினாலும் எங்களுக்கு பாதிக்காது. ஏன்னா சமத்துவத்தை நோக்கி நாங்கள் போ பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்க காரணத்தினால இந்த மாதிரி விஷயங்களை எங்களுக்கு பாதிக்காது. ஆனால் இவன் கொம்பு சீவி விடக்கூடிய வார்த்தை எத்தனை சமூகத்தை ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை அடித்து காலி பண்ணக்கூடிய கேடுகட்ட ஆர் எஸ் எஸ் பிஜேபி செய்யக்கூடிய கலவரமான வார்த்தைகளை தொடர்ச்சியாக இவர்கள் பதிவு பண்ணி கொண்டிருக்கிற தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இவர்களை வந்து மிகுந்த கண்காணிப்போடு அரசு இருக்கணும். ஏன்னா சமூக நல்லிணக்கத்திற்கு விரோதமான கருத்துக்களை தொடர்ச்சியாக இவங்க பதிவு பண்ணிட்டு வந்த காரணத்தினால் இவனுக்கு வழங்கப்படக்கூடிய இந்த பெயில கன்சிடர் பண்ணணுங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள்.
ஆரம்பிக்கலாங்களா?